Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம் போகிறதுக்காக நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் கண்ணு கருவளையம் போகிறதுக்கு கண்ணு ரொம்ப உள்ளே போயிருக்கு அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நிஜமாவே நான் சொல்கிறேன், என்னோடய ஃபேஸ்லேயும் கண் ரொம்ப கருப்பாக கருவளையம் இருந்தது. எனக்கு கண் உள்ளே போயிருந்தது. நான் என்னோடய ஓல்டு வீடியோஸில் சொல்லியிருப்பேன், என்னோடய கண் உள்ளே போயிருக்கு, கருவளையெல்லாம் போயிடுச்சு, கண் உள்ளே போனது மட்டும் வெளியிலே வரல. நிறைய ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். என்னோடய ஓல்டு ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு அவ்வளோ ஒரு குழியாக இருந்தது. நான் ரெண்டு குழந்தைங்கள பார்த்துக்கிறதுனால கண் ரொம்ப கருவளையம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நைட்லாம் தூங்காமல் அதை நான் வந்து எப்படி ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தேன். ஒரு சில ஃபேஸ் பேக்கு கண்ணை சுற்றி நான் மசாஜ் கொடுத்தது, இதனால் வந்து எனக்கு கண் கருவளையம் சீக்கிரமாகவே போயிடுச்சு. அது எப்படி போனது, என்னென்னலாம் நான் இன்க்ரீடியன்ட் அப்ளை பண்ணினேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த கண்ணை சுற்றி போடுற ஃபேஸ் பேக் வந்து நம்ம ஃபேஸ் ஃபுல்லாகவும் போட்டுக்கலாம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்துருக்கிறது தக்காளி. பாதி தக்காளி எடுத்துகிட்டு அதை கிரேட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளோட கிரேட்டர் இருக்குல்ல, அதில் நம்ம கிரேட் பண்ணோன்னா அதோட ஜூஸ் மட்டும் கிடைக்கும். அதோட திப்பி திப்பியாக இருக்கிற அதோட ஸ்கின்னெல்லாம் போகிறதுக்காக நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ணோன்னா நமக்கு நல்ல ஜூஸ், ஃபைன் ஜூஸ் கிடைக்கும். நம்ம ஃபேஸ் பேக்கு கண்ணை சுற்றி போடுற அந்த பேக்குக்கு இது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு 2 டீஸ்பூன் தான் கிடைக்கும். அந்தளவுக்கு போதுமானது. நம்ம ஃபுல் ஃபேஸ் பேக் போடுறதுக்கே இது போதுமான அளவு இருக்கும். இதை விட இது ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. தக்காளி வந்து நல்ல எஃபெக்டிவான ஒரு நம்மளோட ஃபேஸை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணும், நல்லா ஒரு ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்ணும். இது நல்ல ஒரு நீங்கள் ஃபேஸ் பேக் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபேஸ் பேக்கில் நான் தக்காளி வச்சு நிறைய ஃபேஸ் பேக் சொல்லியிருக்கேன். அண்ட் அது கூட நான் வந்து லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் உங்களுக்கு எல்லாமே தெரியும், நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டு. நம்மளோட கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையும் கொஞ்ச நாள் ஆக ஆக ரெடியூஸ் ஆகிறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். அண்ட் அது கூட நான் ஆட் பண்ணியிருக்கிறது கார்ன்ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, கார்னோட ஸ்டார்ச், அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நான் விட்டமின் இ ஆயில் டேப்லெட்டாக கடையில் கிடைக்கும், அதை ஆட் பண்ணிக்கலாம்.
நான் அது கூட கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். நான் கடையில், நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருக்கேன். நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சாலும் ஓகே தான். கஸ்தூரி மஞ்சள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணாமல் இருக்கவே மாட்டேன். இதில் இருக்கிற ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால ஃபேஸில் நம்மளுக்கு இருக்கிற இன்ஃப்ளமேஷன்ஸ், நமக்கு பிம்பிள்ஸ் வர்றது, பின்ன கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையம், அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறது, இது எல்லாத்துலேயுமே நான் எந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் கஸ்தூரி மஞ்சள் மிஸ் பண்ண மாட்டேன். அது கூட விட்டமின் இ ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் நைட் டைமில் அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். நைட் டைமில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் நம்ம அதை வைப் பண்ணி எடுத்தாலும் இல்லை வாஷ் பண்ணி எடுத்தாலும் ரொம்ப நல்லது. மார்னிங் டைம்லாம் யாருக்கும் டைம் இருக்காது. நம்ம இருக்கிற பிஸியில் யாருமே அதை இது பண்ண மாட்டோம், வெயிட் பண்ண மாட்டோம். உடனே கழுகி காய வச்சிடணும், தொடச்சிடணும் அப்படி தான் நம்ம நினைப்போம். அதனால ஈவினிங் டைமில் இதை ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் கண்ணை சுற்றி இல்லாமல் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். ஏன்னா என் கண்ணில் இருந்த கருவளையெல்லாம் போயிடுச்சு. முன்னாடி நிறைய ரொம்ப கருப்பாக கருவளையம் இருந்தது. நான் நைட் டைமில் தூங்காமல் குழந்தைங்கள பார்த்துக்கிறதுனால கருவளையம் நிறைய இருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் போயிடுச்சு. கண்ணு உள்ளே போயிருந்ததெல்லாம் இப்போ நார்மலாக ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கண்ணை சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour விட்டுருங்க. நான் இப்போ இது ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். இது ஒரு ஃபேஸ் பேக்காகவும் நீங்கள் போட்டுக்கலாம். பேலன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்க. மார்னிங் ஈவினிங் அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இதில் விட்டமின் இ ஆயிலு ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு இதோட ஃப்ளேவர், இதோட ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம தக்காளி பேஸ்ட்டு, தக்காளி வச்சு நம்ம ஃபேஸ் பேக் போடுறத விட இது ஒரு இதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ஃபேஸ் ஃபுல்லாக மசாஜ் பண்ண போகிறேன். கண்ணை சுற்றி நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். டெய்லியுமே நைட்டு விட்டமின் இ ஆயில் இல்லை கோகோனட் ஆயிலே பெஸ்ட்டு. எந்த இதுவுமே வேண்டாம். கோகோனட் ஆயில் வச்சு நீங்கள் கண்ணை சுற்றி ஒரு மசாஜ் கொடுத்தீங்கனாலே உங்களோட கண்ணில் இருக்க கருவளையம் சீக்கிரம் ரெடியூஸ் ஆகும். கண்ணு உள்ளே போயிருக்கிறது நார்மல் ஆகும். அண்ட் நம்ம வந்து நல்லா தூங்கிடணும். பகலில் வந்து தூங்குறதை அவாய்ட் பண்ணிங்கன்னா நைட்டு நல்லாவே தூக்கம் வரும். 10 மணிக்கு மேலே நம்ம சீக்கிரமாக தூங்கிட்டோன்னா இன்னும் கருவளையம் வர்றது சீக்கிரமாக ரெடியூஸ் ஆகும். இது ஒரே மாதத்தில் ரிசல்ட் எனக்கு கிடச்சது. கண்டிப்பாக எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி இந்த பேக் போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் டெய்லி கண்ணுக்கு மசாஜ் கொடுக்கணும். நீங்கள் ரெண்டு கையையும் உரசி கண்ணு மேலே வைப்போம். சின்ன பிள்ளையா நம்ம கண் கட்டி வந்துச்சுன்னா அப்படி வைப்போம். அந்த மாதிரி ரெண்டு கண்ணையும் உரசி நம்ம கண்ணில் வச்சாலே நல்லா சூப்பரான எஃபெக்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஒரு மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் இதை டெய்லி மசாஜ் கொடுங்க. வீக்லி ட்வைஸ் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து கண்ணை சுற்றி அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுக்கும்போது சீக்கிரமாக உங்களோடது ரெடியூஸ் ஆகி வரும்.
அண்ட் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்டுக்கு கண் கருவளையம் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் ட்ராப் பண்ணுங்கள். நான் எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.